அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு ஸோ கிடைக்கிற ஃப்ரீ டைமில் ஒரு ரிவிஷன் பண்ணுறது மாரி நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, செக்ஷன் இண்டெக்ஸ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் இதுலேருந்தே கேட்க போகிற கேள்விகளில் பாதி கேள்விகள் நம்ம இண்டெக்ஸை தெளிவாக படித்தாவே நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், இன்டெப்த்தாக நம்ம படிக்கணும். So already one to twenty five ஒரு கிளாஸ் பார்த்தோம். அடுத்தது டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்த்துருப்போம். அதை பார்க்காதவங்க என்ன பண்ணுங்கள், அதை பார்த்துங்க. இந்த இந்த கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா fifty one to seventy five. ஓகேவா? ஸோ செக்ஷனை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப படிக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து நல்லது. ஓகேவா? ஸோ ஒரு பக்கம் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னொரு பக்கம் மறந்துடும். ஸோ சேம் நம்பர் சேம் ரிப்பீட்டடாக பார்த்தோம்னா ஒரே இதில் பிஎன்எஸ்லேயும் ஹண்ட்ரட் வரும், பிஎன்எஸ்எஸ்லேயும் ஹண்ட்ரட் வரும், பிஎஸ்சிலையும் ஹண்ட்ரட் வரும். இதில் நிறையா கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ சில ஷார்ட்கட்ஸ், அப்புறம் அந்த அத்தியாயத்தை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது. முதலாவது அத்தியாயம் என்ன, ரெண்டாவது அத்தியாயம் என்ன, மூன்றாவது அத்தியாயம் என்ன, ஃபஸ்ட்டு அத்தியாயம் எதில் ஆரம்பிக்குது, எதில் முடியுது. ஸோ மைண்டில் நம்ம கொண்டு வரோம். ஒரு பிஎன்எஸ் புக்கை கொண்டு வரோம் அப்படின்னா அதில் இருபது அத்தியாயங்கள், முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த அத்தியாயங்கள் எதுக்கு பிறகு இருக்குது, ஸோ நம்ம எந்தெந்த அத்தியாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த செக்ஷன்லாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் நம்ம வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தனியாக நம்ம டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது, ஃபாலோ பண்ணிங்க, கிளாஸில் போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் நம்ம வந்து கேட்டுருவோம். ஸோ செக்ஷன் டூவில் டூ எயிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செக்ஷன் டூ எயிட் ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ செக்ஷன் டூவை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது உட்பிரிவுகள் இருக்கும். அந்த முப்பத்தொம்பது உட்பிரிவுகளில் கட்டாயம் ஒரு கேள்வி இருக்குது. ஸோ பிஎன்எஸ்ஸை பொறுத்தளவுக்கு கேட்க போகிற பதினஞ்சு கேள்வி நம்ம வந்து சொல்லிடலாம். அத்தியாயம் ஒன்றில் ஒரு கேள்வி, ரெண்டில் ஒரு கேள்வி, மூணில் ஒரு கேள்வி, நாலில் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், பிரிச்சிடலாம். ஸோ ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது பிரிவுகள் வரைக்கும் கட்டாயம் நீங்கள் வந்து தெளிவாக நல்லா டீட்டெயிலாக நம்ம படிச்சுக்கணும். ஓகே தானே? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா ஜென்ரல் எக்ஸப்ஷன் பார்த்துருப்போம், செல்ஃப் டிஃபென்ஸ் பார்த்துருப்போம். அந்த செல்ஃப் டிஃபென்ஸில் செக்ஷன் தேர்ட்டி எயிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தேர்ட்டி செவன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தேர்ட்டி சிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்போ தற்காப்புரிமை இல்லை, புத்தி சோதனை புத்தி சோதனம் உள்ள நபர்கள் தாக்கும் பொழுது நம்ம தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, இதெல்லாம் பற்றி சொல்கிற பிரிவு தான் என்னது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு வந்து உடலை பொறுத்த தற்காப்பு உரிமையானது எந்த அளவுக்கு மரணம் விளைவிக்கும் அளவுக்கு எப்பொழுது நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். செக்ஷனை ஈஸின்னு நினச்சி படிங்க. ஸோ நமக்கானது, ஓகேவா? ஸோ நம்முடைய பயிற்சிக்கானது, நம்ம நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன் தான். நம்ம யார்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் சரி, நம்ம செக்ஷன் பேஸ்டு பேஸ் நம்ம பேசுகிறப்ப அதுக்கு வந்து ரெஸ்பெக்டோ அவங்களுக்கு வந்து எங்கேயுமே நம்ம பேச முடியும். செக்ஷனை தெரியாமல் நம்ம எங்கேயுமே என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. ஸோ பிஎன்எஸ்எஸ்லாம் நிறைய நடைமுறைகள் கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணணும், அரெஸ்ட் எப்படி பண்ணணும், எப்படி சம்மன் சர்வ் பண்ணணும் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. So fifty one B N S fifty one அப்படிங்கிறது ஒரு செய்கைக்கு உடந்தையாக இருந்து வேறொரு செய்கை செய்யப்படும் பொழுது உடந்தை குற்றவாளி கட்டப்பாடு. ஓகேவா? ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்டில் கீ பாயிண்ட் என்ன? வேறொரு செய்கை. ஓகேவா? நம்ம எப்படி இந்த செக்ஷனை நம்ம மைண்டில் கொண்டு வரணும் அப்படின்னா, ஸோ ஐம்பது நாற்பத்தி அஞ்சுலேருந்து உடந்தை வந்துடும். அந்த உடந்தையில் ஐம்பத்தி ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா வேறொரு செய்கை. ஒரு செய்கைக்கு உடந்தையாக இருந்து வேறொரு செய்கை செய்யப்படும் பொழுது உடந்தை குற்றவாளியோட கடப்பாடு என்ன அப்படின்னா, அவர் அந்த குற்ற அந்த குற்றத்துக்கு என்னதான் அப்படின்னா அவர் அக்யூஸ்ட் ஆவார். அடுத்தது பாருங்க, ஐம்பத்தி ரெண்டுக்கு என்ன கீ பாயிண்ட் அப்படின்னா கூட்டு தண்டனை. இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உடந்தையாக இருந்த செய்கைக்கும் செய்யப்படும் செய்கைக்கும் அப்படின்னு நிறையா வந்து சேம் வார்த்தைகள் ரிப்பீட் ஆகும். அப்போ நம்ம எப்படி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டா கிளாஸிஃபை பண்ணுறது, டிஃப்ரென்ஸ் படி படிக்கிறது? ஐம்பத்தி ஒன்றா வேறொரு செய்கை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம படிச்சுக்கணும். ஒரு செய்கைக்கு உடந்தையாக இருந்து வேறொரு செய்கை செய்யப்படும் பொழுது உடந்தை குற்றவாளியின் கடப்பாடு என்ன? கடப்பாடுனா பேர்டன், அவனை எப்படி கண்ட்ரோல், அது மாதிரி. அடுத்தது பாருங்க, கூட்டு தண்டனை. உடந்தையாக இருந்த செய்கைக்கும் செய்யப்படும் செய்கைக்கும் சேர்த்து கூட்டு தண்டனை உண்டா இல்லையா அப்படின்னு செக்ஷனே சொல்லிடுது. ரெண்டுதுமே இதில் என்ன சொல்லுது, ஐம்பத்தி ஒன்றில் வேறொரு செய்கை செய்தாலும் அப்போ குற்றவாளி தான். ஐம்பத்தி ரெண்டு அவங்க உடந்தையாக இருந்த செய்கைக்கும் வேறொரு செய்கைக்கும் கூட்டு தண்டனைக்கு அவர் குற்றவாளி. கூட்டு தண்டனை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், செக்ஷனை உடந்தையில் கூட்டு தண்டனை ஐம்பத்தி ரெண்டு, உடந்தையில் வேறொரு செய்கைனா ஐம்பத்தி ஒன்று, அப்படி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்த பாருங்க, உடந்தையாக இருந்த செய்கையால் விளைவிக்கப்பட்டதும் உடந்தை குற்றவாளி உட்கருத்தி கொண்டதிலிருந்தும் வேறுபட்டதுமான ஒரு விளைவுக்கு உடந்தை குற்றவாளியின் கடப்பாடு. ஓகேவா? உட்கருத்து கொண்டிருந்ததிலிருந்து வேறுபட்டதான ஒரு விளைவு, அதான் கீ பாயிண்ட். உட்கருத்து கொண்டிருந்ததிலிருந்து வேறுபட்டதான ஒரு விளைவுனா ஒரு செயல், ஒரு குற்ற செயல், ஒரு சம்பவம். அடுத்து பாருங்க, ஐம்பத்தி நாலு, குற்றம் செய்யப்படும் பொழுது உடன் இருக்கும் உடந்தை குற்றவாளி. தான் கீ பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுங்க. உடன் இருக்கிறது, அங்கே இருக்காது. ஏன்னா உடந்தையை பொறுத்தளவுக்கு forty seven and forty eight நம்ம பார்த்துருப்போம். இந்தியாவுக்கு வெளியிலேருந்து என்ன பண்ணிக்கலாம், உடந்தைக்கு உதவி. உடந்தைனாவே உதவி பண்ணுறது, தூண்டுறது, அதான் அது உடந்தை. நீ செய்டா, நீ பண்ணுடா அப்படின்னு சொல்றது, ஹெல்ப் பண்ணுறது, ஹார்பர் அப்படின்னு சொல்லி பாருங்க, புகலிடம் கொடுக்கறது, இதெல்லாம் என்னதான் உடந்தை தான். ஓகே தானே? ஸோ உடன் இருக்கும் குற்றவாளி.
உடர்ந்தாவே என்னது, அவர் அக்யூஸ்டு தான். அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஈஸியானது, ஒன்றுமே கிடையாது. மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம் விதித்து தண்டிக்கப்படக்கூடிய குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தால் என்ன பனிஷ்மெண்ட்டு? அதில் குற்றம் செய்யப்படவில்லை என்றால் என்ன பனிஷ்மெண்ட்டு, குற்றம் செய்யப்பட்டால் என்ன பனிஷ்மெண்ட்டு, இதுதான் கொஸ்டின் கேட்பாங்க. மேக்ஸிமம் இதிலே பனிஷ்மெண்ட் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த செக்ஷன் தான் கேட்பாங்க. மரணம் ஐம்பத்தி அஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சு அஞ்சு மரணம், இவரு அஞ்சு, இவரு அஞ்சு என்ன பண்றாரு, உடந்தையா இருக்கிறாரு. எதுக்கு? மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம். அப்போ மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம் அடுத்த செக்ஷன் கட்டாயம் என்ன இருக்கும், சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்துக்கு உடந்தையா இருக்கிறது. இப்போ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு முடிஞ்சிச்சா? ஆல்ரெடி ஐம்பத்தி நாலு உடன் இருக்கும் குற்றவாளி, இதெல்லாம் மறக்கவே கூடாது. நான் இப்போ இந்த கிளாஸில் இப்படி பாக்ஸ் போகிறேன்னா அந்த அந்த கீ பாயிண்ட் ஞாபகம் வச்சு. அடுத்து பாருங்க ஐம்பத்தி ஆறு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தால் என்ன பனிஷ்மெண்ட், குற்றம் செய்யப்பட்ட என்ன பனிஷ்மெண்ட், செய்யப்படல என்ன பனிஷ்மெண்ட். ஐம்பத்தி ஏழு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சுட்டு வந்து காவல் நிலையத்தை ஒப்படைச்சிடறாங்க. நம்ம என்ன பண்ணோம், உடனே மெடிக்கல் மாமா போட்டு அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணிவிட்டு அந்த பத்து பேர் அட்ரஸையும் என்ன பண்ணணும், வாங்கி வச்சு சொல்லிடணும், அக்யூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அது நல்லதோ கெட்டதோ ஃபஸ்ட்டு நம்மளை காப்பாற்றிக்கணும். பொதுமக்களால் அல்லது பத்து பேர்களுக்கு மேற்பட்டவர்களால் செய்யப்படும் குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கிறது. புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி பேட்சில் எதிர்பார்க்கறத விட அதிகமான வேக்கன்சி தான் நமக்கு வரப்போகுது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில். நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது, ஒரு ஆம்பிஷன் இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க, படிங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நிறையா பேர் கிளாஸ் ஜாயின் பண்ணுறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இனிமேல் படிக்கலாமா சார், நான் அப்போ தான் படிக்க போகிறேன், ஃபஸ்ட் டைம் டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம டைம் போயிட்டே தான் இருக்குது. ஸோ நிறைய பேட்ச் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு பேட்ச்லையும் மாணவர்கள் வந்து சேர்ந்துட்டு தான் இருக்கீங்க. எப்போதுமே நமக்கு வந்து பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம செக்ஷனை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. At least B N S and B N S S B S I வச்சு நம்ம என்ன பண்ணிடணும், கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, நம்மளால் முடியும், நம்மளால் முடியுங்கிற எண்ணம் உங்களுக்கே தோணலை அப்படின்னா முடியாது. உங்களுடைய வெற்றியை தடுக்கிறதும் வெற்றியாளராக மாறுறதும் தோல்வியாளராக மாறுறதும் யாரோட கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக வரப்போகின்ற அதிகமான டிபார்ட்மெண்ட் கோட்டா வேக்கன்சிக்கான thirty days study plan plus exam வரைக்கும் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். கிங் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபோர் கிங் பேட்ச் ஃபோர் வந்து நம்ம வந்து டிசம்பர் டூலேருந்து நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே தானே? ஸோ இந்த பேட்சில் பார்த்தோம்னா உங்களுக்கு live class, recorded class, P D F notes, test batch எல்லாமே கொடுப்போம்.
Before notification B N S, B N S S and B S A complete பண்ணிவிடுவோம். டெஸ்ட்டு வச்சுருவோம், நோட்ஸ் கொடுத்துருவோம், லைவ் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிவிடுவோம், ரெக்கார்டாக கிளாஸ் கொடுத்துருவோம். இதெல்லாம் கலந்து நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிரும், டெஸ்ட்டு கொஷின்ஸ் கிடச்சிரும், ரிவிஷன் பண்ணலாம். இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு six thousand five hundred. So மிக குறைவான கட்டணத்தில் நம்ம DEPARTMENT QUOTA SI ப்ரிப்பரேஷனுக்கு நம்முடைய அகாடமி உங்களுக்கு கட்டாயம் பயன்படும். உங்களுக்கு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற கனவு இருக்குது அப்படின்னா நீங்கள் கல்விக்காக செலவிடுறதுக்கு என்ன பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க எப்போதுமே. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கிரேடு டூலேருந்து கிரேடு ஒன் ஆகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணல, ஹெட் கான்ஸ்டபிள் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணல, எஸ்எஸ்ஐ ஆகிறதுக்கு முயற்சி பண்ணல, நம்ம எஸ்ஐ ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கோட்டா வந்தாலும் சரி, நீங்கள் டேரக்ட் எஸ்ஐ டேரக்ட் எஸ்ஐ தான். ஸோ இதற்காக புத்தகம் வாங்குறதுக்கோ, ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கோ, ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்கோ, ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கோ ஒரு ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம யோசித்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஓவரால் கட் ஆஃப், இன்டர்வியூ அதிலலாம் நமக்கு வந்து சிக்கல் வரும். வருமா வராதான் நம்ம எதிர்பார்த்துக்கிற சூழ்நிலைகள் வரும். ஸோ செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் ஒரு புதுசாக சட்டப்பிரிவுகள் கொண்டு வர்றப்ப அதில் என்ன மாற்றங்கள், எது எது முக்கியம், previous year question paper analysis இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய முறை, ஒரு அஞ்சு முறை, அதாவது மூணு முறை நாங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். First time preparation department quota அப்படின்னா ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் படிக்கிறது நல்லது. ஸோ இந்த eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதான் நம்ம ஸ்டடி பிளான். ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிஎன்எஸ்எஸ்ஸை முடிச்சிருவோம், பிஎன்எஸ்எஸ் பிஎன்எஸ் முடிச்சிருவோம், பிஎஸ்சியை முடிச்சிருவோம். அதுக்கு உங்களுக்கு ரிவிஷன் கிளாஸு, டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகே தானே? ஸோ முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் மூணு செக்ஷனையும் படிச்சிருப்பீங்க. அதுக்கு வந்து நம்முடைய ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். சரி, ரைட்டு. ஐம்பத்தி எட்டாவது பிரிவு பாருங்க. மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம் விதித்து தண்டிக்கக்கூடிய குற்றத்தை செய்வதற்கான திட்டத்தை மறைத்தல். ஸோ திட்டத்தை மறைக்கிறது கூட என்ன அப்படின்னா அதுக்கு உதவி பண்ணுறதுக்கு சமம். ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி கொலை செஞ்சுட்டு வர்றான் அப்படின்னா அவனை நம்ம வீட்டில் மறைச்சு வைக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உதவி பண்ணுறதுக்கு சமம் தான். அப்போ இதுவும் ஒரு அபார்ட்மெண்ட்டில் தான் வரும். ஸோ பார்த்துங்க, மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம் விதித்து தண்டிக்கக்கூடிய குற்றம் செய்த திட்டம், குற்றம் செய்தவர் கிடையாது, அந்த பிளான் நமக்கு தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா அந்த மர்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அவங்க ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி இருக்கிறது, வெப்பன் வாங்குறது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சும் நம்ம அந்த அந்த பிளானை நமக்கு சொல்லலை, நம்ம வந்து உரிய ஆஃபீஸர்கிட்ட சொல்லலை அப்படின்னா பொதுவாக அவங்க இந்த திட்டத்துக்கு அவங்க என்ன பனிஷ்மெண்ட் சொல்லிட்டு செக்ஷன் ஃபிஃப்டி எயிட் சொல்லுது. ஏன் இந்த செக்ஷன்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த செக்ஷன்லாம் இருந்தால் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஃபிஃப்டி நைனுக்கு நம்ம குற்றத்தை தடுப்பதை தமது கடுமையாக கடமையாக இருக்க குற்றம் செய்வதற்கான திட்டத்தை மறைக்கின்ற ஒரு பொது ஊழியர். ஓகேவா? இப்போ என்ன நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அதாவது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஐம்பத்தி எட்டு பிஎன்எஸ் ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒம்பது, அறுபது எல்லாமே திட்டத்தை மறைத்தல் தான். இதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒம்பது, அறுபது இந்த மூணுமே திட்டத்தை மறைக்கிறது. ஃபஸ்ட்டு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிறது யாரோ ஒருத்தவங்க மரணம் அல்லது ஆயுள் சிறைவாசம் விதிக்கு தண்டிக்கக்கூடிய குற்றத்தை தெரிஞ்சு சொல்லாமல் இருக்கிறது. ஐம்பத்தி ஒம்பது அது ஒரு பொது ஊழியர், அந்த கடமையாக இருக்கிறது யார்? நம்ம தான் இருக்கோம். நம்மளே என்ன பண்ணுறது? மறைக்கின்றது. ஓகேவா? ஸோ அறுபது சிறை தண்டனை கூட சாதாரண வேறு ஏதாச்சும் குற்றங்கள் இருக்குன்னா அந்த குற்றம் செய்வதற்கான திட்டத்தை மறைக்கிறது அறுபது. ஸோ இந்த ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்பது அப்படி கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். ஐம்பத்தி எட்டு திட்டத்தை மறைத்தல், அதில் மரண தண்டனை அல்லது ஆயுள் சிறைவாசம். ஐம்பத்தி ஒன்பது பொது ஊழியர் திட்டத்தை மறைக்கிறது. அறுபது சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றத்தை மறைக்கிறது. இப்படி ஒரு மூணு மூணு செக்ஷனு, நாலு மூணு நாலு நாலு செக்ஷனாக பேர் பேராக பிரிச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்டி ஒன் கிரிமினல் கான்ஸ்பிரன்சி, குற்றமுறு சதியின் இலக்கணம். குற்றமுறு சதினா என்ன? ஓகேவா? அதை பற்றி சொல்லுது. அதுக்கான பனிஷ்மெண்ட் பற்றி சொல்கிறது, குற்றங்களை செய்வதற்கான முயற்சிகள் பற்றி சொல்கிறது. அடுத்தது இதில் இந்த இந்த பிரிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தோம்னா பனிஷ்மெண்ட் வந்து சிக்ஸ்டி ஒன் சப் கிளாஸ் டூவில் வரும். குற்றமுறு சதிக்கான தண்டனை எதில் வரும் அப்படின்னா சிக்ஸ்டி ஒன் சப் கிளாஸ் டூவில் வரும். அதை ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ இந்த அபட்மெண்ட் அண்ட் பார்த்தீங்கன்னா கிரிமினல் கான்ஸ்பிரன்சி இதை பற்றிலாம் ஒரு ஒரு கொஷின் செக்ஷன் வச்சுருவாங்க, டச் பண்ணிவிடுவாங்க அப்படியே. ஸோ இந்த sixty one sub clause two B N S ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுங்க, மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் இப்போ தான் சார் படிக்கிறேன் அப்படின்னா இதை எப்படி படிக்கணும்? கிளாஸை கவனிக்கணும், நோட்ஸ் எடுக்கணும், எழுதி பார்க்கணும், மறுபடியும் சொல்லி பார்க்கணும், கொஷின் கேட்டு பார்க்கணும், டிஸ்கஷன் பண்ணணும். இப்படிலாம் பண்ணால் தான் நம்ம அந்த அறுபத்தி ஒன்று சப் கிளாஸ் டூவை மைண்டில் ஏற்ற முடியும். ஒரு வாட்டி குற்றமுறு சதியின் இலக்கணம் அறுபத்தி ஒன்று படிச்சுட்டு போனோம்னா கம்ப்யூட்டர் கூட என்ன பண்ண முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. ஸோ அறுபத்தி ரெண்டாவது பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் லெவன் ஐபிசின்னு முன்னாடி போடுவோம். ஸோ ஃபைவ் லெவன் ஐபிசி எதுக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த இந்த செக்ஷன் உங்களுக்கு வந்து பிடிச்சிரும். நீங்களா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் லெவன் ஐபிசிங்கிறது என்ன? ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு முயற்சி, அட்டம் டு கமிட், அதுக்கப்புறம் தெஃப்ட்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம் நம்ம. அட்டம் டு கமிட் அதுதான் அந்த பிரிவில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அறுபத்தி ரெண்டில் ஆயுள் தண்டனை அல்லது மற்ற சிறை தண்டனை விதிப்பதிவு குற்றங்களை செய்ய முயற்சி செய்ததற்கான முயற்சி செய்ததற்கு என்ன பனிஷ்மெண்ட்? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். இந்த கொஸ்டின் கேட்டாங்க. எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்களா? ஒரு ஏற்கனவே இருந்த ஐபிசியில் last section five eleven I P C அதை கொஸ்டின் கேட்குறாங்க.
ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக two thousand twenty two and twenty த்ரீல கேட்டிருக்க எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரில் உள்ள ஐபிசி அண்ட் சிஆர்பிசி ஐஏக்குரிய அப்படியே பிரிவுகள் என்னன்னு கூட சாத்தியம் இருக்குது. இம்பார்ட்டன்ட் செக்ஷன் தான் எல்லாமே. ஓகே தானே? ஸோ அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபது நமக்கு ஈஸியானது. ஸோ ஐம்பத்தி ஏழு அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறும் ஈஸியானது. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் உள்ளே போய் நீங்கள் டெப்த்தாக படித்தாலும் பெரிய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் விளக்கம் என்ன, அதில் சில விதி விலக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த விலக்குகளை படித்து வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஒரு லாவை பொறுத்தளவுக்கு இப்படி தான் படிக்கணும் நம்ம. ஸோ அத்தியாயம் அஞ்சு அப்படிங்கிறது பெண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான தாக்குதல். இதில் என்ன பண்ணிட்டாங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு I P C, what is difference between I P C and B N S means அப்படி ஒரு அலமாரி மாதிரி அடிக்கிட்டாங்க. இதில் பிஎன்எஸ்ல ஒரு உடலுக்கு உடல் ரீதியான என்னென்ன காயம் அதெல்லாம் வருதோ அது ஒரு அத்தியாயம். பெண்கள் குழந்தைங்கன்னா அது அப்படியே அத்தியாயம். பெண்கள் அப்படியே திருமண சம்பந்தமான பிரச்சனை வருதோ அதுலேயும் சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, சேர்த்துட்டாங்க, அலைன்மெண்ட் பண்ணிட்டாங்க. அறுபத்தி மூணு ஃபஸ்ட்டு அத்தியாயம் அஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். அத்தியாயம் நாலு அறுபத்தி ரெண்டில் முடியும் ஞாபகம் வச்சுக்கணும். அத்தியாயம் அஞ்சு அறுபத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாலியல் தாக்குதல்னா என்ன அப்படின்னு சொல்கிறது அறுபத்தி மூணு. ஸோ அறுபத்தி நாலு பாலியல் தாக்குதலுக்கு பனிஷ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ அறுபத்தி நாலு ஆறோட ஒன்று கூட்டம் ஏழு, நாலோட ஒன்று கூட்டம் அஞ்சு, இது ரெண்டும் ஒரு பேர். அறுபத்தி நாலும் எழுபத்தி அஞ்சும் ஒரு பேர். இது பாலியல் தாக்குதலுக்கான தண்டனை, இது பாலியல் துன்புறுத்தலுக்கான தண்டனை. புரியுதா உங்களுக்கு? ஸோ பாலியல் தாக்குதல் வேற, பாலியல் துன்புறுத்தல் வேற. ஓகே தானே? ஸோ இந்த பாலியல் தாக்குதலுக்கான தண்டனை கேட்குறாங்களோ இல்லையோ, இந்த அகவை பதினாறுக்கு கீழான பெண் ஒருவர் கும்பலால் வன்புணர்ச்சிக்கான தண்டனை கேட்பாங்க. ஓகேவா? ஸோ கேங் கேங் ரேப் வரும். செக்ஷன் செவன்ட்டி வந்து என்னென்னா கேங் ரேப், அது கேட்பாங்க. ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து மறக்கவே கூடாது. அறுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, எழுபது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்ஷன். ஸோ பாருங்கள், அகவை பதினாறுக்கு கீழான பெண் ஒருவர் கும்பல் வன்புணர்ச்சிக்கான தண்டனை. ஸோ இது பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, காம்பன்சேஷன் அமௌண்ட் என்ன, இது மாதிரி கற்பழிப்புக்கான காம்பன்சேஷன் அமௌண்ட் என்ன தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். காம்பன்சேஷன் அமௌண்ட் என்ன, எவ்வளோ நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், இறுதி அறிக்கை எவ்வளோ நாளுக்குள்ளே தாக்கல் பண்ணணும், இந்த வழக்கை எவ்வளோ நாளுக்குள்ள நீதிமன்றம் வந்து நடத்தணும், இது மாதிரி கொஸ்டின் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஓகே தானே? பாருங்க, பாலியல் தாக்குதல் அறுபத்தி நாலு, ஆகவே பதினாறு கீழான பெண் ஒருவர் கும்பலால் வன்புணர்ச்சிக்கு தண்டனை அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு பாதிப்புக்குள்ளானவருக்கு மரணம் அல்லது நிலைத்த ரேப் பண்ணி இறந்துடுறாங்க, அவங்கள அதுக்கு மேலே நடக்க ஒன்றுமே பண்ண முடியாது, நிலைத்த நடைப்பணம், அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது அறுபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அறுபத்தி ஏழு தான் என்ன பண்ணிருக்காங்க, ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் பாருங்க, தனியாக பிரிந்து வாழும் மனைவியின் மீது கணவரினால் பாலியல் தாக்குதல் பண்ணாலும் என்னதான் பனிஷ்மெண்ட் தான். ஸோ அறுபத்தி ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு, ஆனால் தப்பு. புரிஞ்சா உங்களுக்கு? ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான், ஆனால் என்ன பண்ண முடியாது, பாலியல் தாக்குதல் ஆகிடுது. பார்த்துங்க அறுபத்தி ஏழு. அடுத்து பாருங்க அறுபத்தி எட்டு, சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து வைக்கப்பட்டதாக நம்புமாறு வஞ்சனையாக தூண்டி ஆடவரால் விளைவிக்கப்பட்ட உடலுறவு. அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இன்டர்கோர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஏமாத்திடுறது. ஓகேவா? அறுபத்தி எட்டு. அடுத்து பாருங்க, பணி அமர்த்துவதன் மூலம் உடலுறவுக்கு வஞ்சக வழிமுறைகள். ஸோ ஏதோ ப்ரொமோஸ் பண் ப்ரொமோஷன் கொடுக்குறது, ஏதாச்சும் இது பண்ணுறது, ஒர்க்கிங் பிளேஸில் அந்த அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஏதாச்சும் ஏமாத்துறது, இதை பற்றி சொல்கிறது தான் என்னது அறுபத்தி ஒம்பது. எழுபது பாருங்க, கே கும்பலினால் பாலியல் வன்முறை. எழுபத்தி ஒன்று திரும்ப திரும்ப செய்கிறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போயிட்டு பண்ணுறது, சில பேர் பயமுறுத்தி ஆபாசமான ஏதாச்சும் வீடியோகள் எடுத்து அதை வச்சு மிரட்டி என்ன பண்ணுறது, திரும்ப திரும்ப பாலியல் தாக்குதல் பண்ணுறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சர்க்கம்ஸ்டன்ஸ், எப்படிலாம் ச சம்பவங்கள் நடந்திருக்கு, எப்படிலாம் கம்ப்ளைண்ட்ஸ் மேட் அவுட் ஆகுது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த இப்போ உதாரணத்துக்கு ஐபிசியை ஃபாலோ பண்ணி தான் பிஎன்எஸ்ஐ ஏற்றிருக்காங்க. ஆனால் ஐபிசி எப்போவே ஏற்றிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுல என்ன பண்ணிருக்காங்க, ஏற்றிருக்காங்க. ஆனால் அப்போவே என்ன பண்ணிருக்காங்க, இதேமாதிரி சூழ்நிலைகள் யோசிச்சிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ரேப் பண்ணுவாங்க, ரேப்லேயே பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போய் பண்ணுவாங்க, கேங்காக ரேப் பண்ணுவாங்க, ஒரே பொண்ணை திரும்ப திரும்ப என்ன பண்ணுவாங்க, ரேப் பண்ணுவாங்க. ஸோ ரேப் பண்ண பொண்ணை நிறைய நிறைய பண்ணாமல் மாற்றிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த யோசிச்சு இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, ஒரு போக்சோவிலையோ இல்லை பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய அடையாளத்தை என்ன பண்ணக்கூடாது, ப்ரெஸ்ஸில் கூட கொடுக்காது, வெளியிடக்கூடாது. அப்படி வெளியிட்டால் அது குற்றம். அடுத்தது பாருங்க, நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் என்ன பண்ணக்கூடாது, இது ரிலேட்டடாக ஏதாச்சும் கேசஸ் விசாரிக்கிறாங்க, அங்கே ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் சொல்ல வராங்க, சாட்சியங்கள் எடுக்க வராங்க, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண வராங்க அப்படின்னா அங்கே என்ன பண்ணக்கூடாது, டிஆர்பி ரேட்டை ஏற்றுன்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமான, நோட் பண்ணி வச்சுங்க. இது கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா கட்டுப்படுத்துது ப்ரெஸ்ஸை, பத்திரிகை சுதந்திரத்தை என்ன பண்ணுறாங்க, கட்டுப்படுத்துகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மாற்றி போடுவாங்க, நியூஸ் வேணால் வரும், ஊர் கரெக்டாக இருக்கும், பேர் தப்பாக இருக்கும், அப்பா பேர் தப்பாக இருக்கும், ஃபோட்டோ சும்மா சாதாரண பொம்மை ஃபோட்டோ மாதிரி போடுவாங்க. இதெல்லாம் இந்த செக்ஷன் தான். பாதிக்கப்பட்டவரின் பெயர் அல்லது அடையாளத்தை வெளியிடுவது குற்றம்.
நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் அப்படின்னா நம்ம பொதுவாக நினச்சிடக்கூடாது. இந்த அத்தியாயம் ரிலேட்டடான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் சம்பந்தமாக ஏதேனும் குற்றங்கள் நீதிமன்றத்தில் நடைமுறையில் இருக்கப்ப என்ன பண்ணக்கூடாது, அதை பற்றி கேஸ் நாளைக்கு தீர்ப்பு வெளியிட போகிறாங்க, அக்யூஸ்ட் இப்படி அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது. காமனாக கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? அப்படி ப்ரெஸ்ஸில் விட்டானே என்ன பண்ணுவாங்க, பொதுவாக இந்த இந்த மகிழா கோர்ட் வந்து இத்தனை ஆண்டுகள் பனிஷ்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அடுத்து பாருங்க எழுபத்தி நாலு, பெண்ணின் அடக்கத்தை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் அவளை தாக்குதல் அல்லது குற்றவியல் சக்தியை பயன்படுது. ஸோ உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருந்தாலும் இது ஒரு பீனல் செக்ஷனில் இதுக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? பெண்ணோட அடக்கத்தை சீர்குலை, துப்பட்டாவை பிடிச்சி இழுக்கிறது, ஏதாச்சும் பண்ணுறது. அடுத்து பாருங்க, பாலியல் துன்புறுத்தல். பாலியல் துன்புறுத்தல் தண்டனை எழுபத்தி அஞ்சு. ஸோ பாலியல் தாக்குதல் வேற, பாலியல் துன்புறுத்தல் வேற. ஓகேவா? பாலியல் தாக்குதல் அப்படின்னு ரேப்பு, ரேப்பை தவிர ஏதாச்சும் பண்ணுறாங்க, அது என்ன ஆகுது? பாலியல் துன்புறுத்தல். இதுக்கு பனிஷ்மெண்ட்டு செவன்ட்டி ஃபைவ். ஸோ இந்த பிரிவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவிலே உங்களுக்கு என்ன இருக்கும், இந்த செக்ஷன் ஓரளவுக்கு மைண்டில் நின்றுக்கும். திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்முடைய king batch four last date பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதே போல் ஒவ்வொரு அத்தியாயமும் உங்களுக்கு வந்து இது வந்து ரிவிஷன் வீடியோ போல தான். கிளாஸஸ் வந்து பக்காவாக என்ன ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கிளாஸஸ் உங்களுக்கு வந்து கொடுப்போம். பயன்படுத்திங்க. அதிகமான வேக்கன்சி வரப்போகுது, யோசிச்சுட்டே இருக்காதிங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணலாமா வேணாமா, படிக்கலாமா வேணாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. முயற்சி பண்ணுங்கள், தொடர்ச்சியான முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே இங்கே படிச்சுட்டு இருக்க நண்பர்கள் தீவிரமாக படிங்க, நிறையா ரிவிஷன் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க, டிஸ்கஷன் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களால் என்ன பண்ண முடியும், எஸ்ஐ ஆக முடியும். ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம எஸ்ஐ அப்படிங்கிற போஸ்ட் எவ்வளோ வேல்யூபிளான போஸ்ட்டு, எவ்வளோ எப்படி பவர்ஃபுல்லான போஸ்ட் அப்படிங்கிறத ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இமேஜின் பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய உங்களை படிக்கிற திறனை, உங்களுடைய படிக்கிறத உங்களை உங்களை ஊக்குவிக்கும். ஓகேவா? யாராச்சும் ஒரு ரோல் மாடல், ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஃபோட்டோஸ் வச்சுக்கிங்க. ஒரு எஸ்ஐயை பார்த்து தெரிஞ்சு வச்சுங்க, இந்த எஸ்ஐ மாதிரி நம்ம வேலைக்கு போகணும், இந்த எஸ்ஐ மாதிரி நம்ம வந்து ஒர்க் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற லட்சியத்தோடு செயல்படுங்க. கட்டாயமாக அதுதான் நம்மளுக்கு தூண்டுகோள் வேணும். நீங்கள் ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் பசங்க எப்படி டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க, எப்படி படிக்கிறாங்க வந்து நமக்கே ஷாக் ஆகும். ஏன்னா நம்ம டியூட்டி பார்த்துட்டு இருப்போம், தொடர்ச்சியாக படிக்க முடியாது, அப்படியே கேப் ஆகிடும். அப்புறம் நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷன் நமக்கு வேணும், ஒரு மோட்டிவேஷன் வேணும், நமக்கு ஒரு உந்து சக்தி வேணும். இதெல்லாம் தான் நம்ம கிளாஸில் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா லா கிளாஸ் மட்டும் இல்லாமல் tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி நோட்ஸ் கொடுத்துருவோம், டெஸ்ட்டு வச்சுருவோம், ரிவிஷன் பண்ணுவோம். ஸோ ஓ ஓப்பன் கோட்டாவுக்கு மாரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஓகே தானே? சரி, ஓகே. அடுத்த பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம், section seventy six to hundred வரைக்கும் பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணுவோம், பிஎன்எஸ் முடிச்சுட்டு அடுத்து பிஎன்எஸ்எஸ் என்ன பண்ணுவோம், கவர் பண்ணுவோம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.